ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீவனம் போடுற டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஆவலாக நான் எங்களையே எதிர்நோக்கி பார்த்துட்ருக்குறாங்க. நாங்களும் அடைச்சி வச்சுட்டு தீவனம் போட்டாச்சு. ஆனால் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த வாரத்தில் எனக்கு ஏற்பட்ட ஆட்டுக்குட்டியிலையும் சரி கோழியிலையும் சரி ஏற்பட்ட அனுபவங்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆட்டுக்குட்டிகளுக்கு என்னாச்சு அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒரு வாரம் தான் வந்து நல்லா இருந்துச்சு. வயிற்று போக்கெல்லாம் ஆரம்பித்து அதெல்லாம் ரெக்கவர் ஆகி ஒரு வாரம் தான் நல்லா இருந்துச்சு எல்லா குட்டியுமே. அப்புறம் இந்த தலையில் ஓங்கி ஓடி ஓடி இடிச்சுக்கும். செம்மறிஆடு பொறுத்த வரைக்கும் தலையே கலங்கி போகிற மாதிரி அந்த மாதிரி இடிச்சுக்கும். அப்படி இடிச்சுக்கிட்டதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டிக்கு மட்டும் கொம்பு உடஞ்சிருச்சு. நாங்கள் ஈவினிங் பார்த்தோம் அப்படின்னா கையில் ஆயின்மெண்ட் இருந்துச்சு, அதை மட்டும் வச்சு விட்டு அப்புறம் டாக்டர்கிட்ட கேட்டோம். அவங்க அடுத்த நாள் வந்து ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் டிஞ்சர்லாம் கொடுத்தாங்க. இப்போ ஓகேவாக இருக்கான். அப்புறம் இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிடாமையே சோர்ந்து சோர்ந்து இருந்தான்னு சொல்லிட்டு ஃபீவரிஷாக இருந்துச்சு. அதனால் வந்து ஃபீவருக்கு மருந்தும் அதுக்கப்புறம் லிவர் டானிக்கும் கொடுத்தோம். இப்போதைக்கு இந்த வாரத்தில் குட்டிகள் ஓரளவுக்கு ஓகே ஆகிடுச்சு. அதுவே நம்ம கோழி குஞ்சுகள் பார்த்திங்கன்னா நிறைய இழப்பு எல்லாமே நம்ம மிஸ்டேக்னாலேயே தான் நடந்துருச்சு. எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாய்க்குட்டி நம்ம மீடியம் சைஸில் அந்த கருணை கருநாய்க்குட்டி பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில் அப்பப்போ. அவன் பார்த்திங்கன்னா ரெண்டு கோழி குஞ்சை வந்து வேட்டையாடிட்டான். காலங்காத்தால் எந்திரிச்சு வந்தோடனையும் ரெண்டு கோழி குஞ்சு செத்து கொன்னுடுச்சு. சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆரம்பித்தது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு மத்தியானமேவே ஃபுல்லாக அடைக்கோழியிலிருந்த ஒரு முட்டையை தவிர்த்து மீதி அத்தனை முட்டையுமே வந்து காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு திருப்பியும் ஒரு அஞ்சு முட்டையை வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இதையெல்லாம் காப்பாற்றி இவ்வளோ தான் முடிஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா அடைக்கோழிக்கும் குஞ்சு கோழிக்கும் சண்டை வந்து அடைக்கோழியில் இருக்கிற முட்டையெல்லாம் வந்து உடச்சி அதில் ஒரு ரெண்டு குஞ்சு இருந்து அதுவும் இறந்துருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பண்ணை குஞ்சுகள் ரெண்டு இருந்துச்சு. அது கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்ததுனால என்ன பண்ணோம், மற்ற குஞ்சுகள்லாம் அந்த அது ரத்தம் பட்டால் எப்படி இருக்கும்னு தெரியல, கொத்தி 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 நாங்களும் ஒரு டைம் மருந்து வச்சு விட்டு தனியாக ஒரு நாள் வச்சுருந்து திருப்பி உள்ளுட்டு அது எவ்வளோ தான் இது பண்ணியுமே அப்படி ரெண்டு குஞ்சு இறந்துருச்சு. ஆக மொத்தம் வந்து கோழி குஞ்சுகள் வந்து நிறையா இழப்பு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வெயில் காலத்தில் குஞ்சுகளெல்லாம் வளர்த்த முடியல, நான் இறந்துருது அப்படின்னு சொன்னாங்க இளங்குஞ்சுகள்லாம். எங்களுக்கு தெரிஞ்சு வெது வெதுப்பான தண்ணி, அதுக்கப்புறம் அதில் குளுக்கோஸ் பவுட்ரு போட்டு வைக்கிறோம். இதெல்லாமே வந்து குஞ்சுக வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. மற்றபடிக்கு இந்த சண்டை போடுறதுனாலையோ இல்லை இந்த இந்த மாதிரி பிரச்சனையினால் மட்டும்தான் நம்மளுக்கு இழப்பு ஏற்பட்டுச்சு. வெயில் காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை காலையிலையும் மத்தியானமும் மாற்றி மாற்றி வைக்கிறது நல்லது. சுத்தமாக தண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதில் குளுக்கோஸ் போட்டு வைக்கலாம். அப்புறம் அரிசி கோதுமை நீங்கள் என்ன வைக்கிறீங்க அது கூட பார்த்தீங்கன்னா கம்பு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. கம்பு வந்து கொஞ்சம் குளிர்ச்சி தரும் அப்படின்னாங்க. நம்ம வந்து ஒரு நேரம் வந்து கம்பு கொடுக்குறோம்.
கம்புனா வெறும் கம்பு மட்டும் கொடுக்கறதில்ல, அரிசி கோதுமை இது கூட கம்பையும் கலக்கி கொடுத்துட்றோம். இதோட போகலை, அடுத்தது ஆடு கோழி தவிர்த்து கன்றுக்குட்டிக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. என்னாச்சுன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு அது ஏதோ புண்ணாயிடுச்சுன்னு லா சும்மா தான் நினச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாக்டர் சொன்னாங்க இது ஊறல் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மூணு வாரத்துக்கு வந்து வாரம் ஒரு ஊசி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.